கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, தாய் கிங்டம் கம், உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இறைவன் வெகு நேர்த்தியாக இந்த உலகத்தை படைத்து படைத்த எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார். நல்லது என்று கண்டவர் அந்த தோட்டத்திலே ஆதாமையும் ஏவாளையும் நிலைப்படுத்தி அவர்கள் வாழ்ந்து செழிக்க அவர் ஆசீர்வாதமான வார்த்தைகளை தந்தார். ஆண்டு அனுபவித்துக் கொள்கிற உரிமையும் தந்தார். ஆனால் மாற்றானுடைய சொல்லுக்கு செவி கொடுக்க வேண்டாம் என்றும் சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே மாற்றானுடைய சொல்லுக்கு தீயவனோடு அவர்கள் உறவை ஏற்படுத்தின பொழுது சர்ப்பம் அவர்களை வஞ்சித்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த வஞ்சனை இறைவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த உறவை அது பிரித்து விட்டது. அந்த பிரிந்த உறவை சீர் செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்கள் இறைவனுக்கு உண்டு. அந்த பிரிவின் விளைவாக மனிதன் அவனுடைய வாழ்க்கையின் போராட்டம் இறைவனோடும் இறைவன் படைத்த உயிரினங்களோடும் இயற்கையோடும் அனுதின வாழ்க்கையின் போராட்டமாய் காணப்பட்டது. சிதைந்த உறவை சீர் செய்யும்படியாக ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து அவனை கொண்டு நேர்த்தியான ஒரு உடன்படிக்கையை செய்தார். அந்த உடன்படிக்கையின் விளைவு, நான் உம் பட்சத்திலே உங்கள் பட்சத்திலே இந்த சந்ததியின் பட்சத்திலே இருந்து மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுவது, ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுவது, இது அவ்வப்போது நினைவு கூறுகிற ஒரு ஆலோசனையாய் காணப்பட்டது. எப்பொழுது இறைவன் நம்மோடு பேசுகிறாரோ, எப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற வார்த்தையை தருகிறாரோ, அப்பொழுதெல்லாம் இறை அரசு நம்மிலே செழுமையாய் காணப்படுவதை நாம் உணர முடிகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, உறவு சீரடைய மனிதனுடைய பொறுப்பு அது உண்டு, அது அன்பு கூறுதல் என்ற கற்பனையின் வழியே வருகிறது என்று சொல்லுகிறார். சக மனிதனோடு நல்ல உறவை வைத்திருக்கும் பொழுது சக மனிதனோடு நல்ல உறவை வைத்திருக்கும் பொழுது அது இறைவன் நிறை இறைவனுடைய நோக்கம் நிறைவேறுவதாய் காணப்படுகிறது. சக மனிதனோடு வைத்திருக்கிற அன்பு இறைவனோடு வைக்கிற அன்பாய் காணப்படுகிறது. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் என்று சொல்லுகிறார்.
அன்புக்குரியவர்களே, இந்த அன்பு கூறுதல் இறை அரசை ஸ்தாபிக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, இறைவனை அறியும் பொழுது, இறைவனை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இறைவனை சுவீகரிக்கும் பொழுது உறவுகள் சீராக்கப்படுகிறது. எனக்கு நீர் வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லுகிற எந்த பக்தன் வந்தாலும் அந்த பக்தனுடைய வாழ்க்கையில இறைவனுடைய பேரருள் நிறைவை கொண்டு வருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இறையரசு வர வேண்டும் என்று வாஞ்சிக்கும் பொழுது இறையரசினால் என் வாழ்க்கை நம் வாழ்க்கை கட்டப்பட என் தேவன் ஆயத்தமாய் காத்திருக்கும் பொழுது பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோமா? வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். இளையவன் ஆஸ்திகளை பிரித்து கொண்டு சென்று விட்டான், எல்லாவற்றையும் அழித்து விட்டான். அவன் மீண்டுமாக தன்னை உணர்ந்து வரும் பொழுது தகப்பன் எதிர்நோக்கி காத்திருக்கிறான். இன்றைக்கும் பராபரன் நம்முடைய வருகைக்காய் நம்மை கொண்டு இறையரசை ஸ்தாபிப்பதற்காய் காத்து கொண்டிருக்கிறார். அவரிடத்துல வருவோமா? அரசை ஸ்தாபிப்போம், கடவுள் மகிமைப்படுவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரருளையும் கிருபையும் கொடுத்து உம்மையில நாங்கள் மகிழ்ந்து மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்கிற வார்த்தை என்னிலிருந்து அந்த ராஜ்யம் புறப்பட உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.